என்பது ஏற்பாடுகளின் தொகுப்பு தான். இப்போ நம்ம பேசிட்டு இருந்த அத்தனையுமே ஏற்பாடுகளின் தொகுப்பு தான் அல்லங்களா?
ம், ம். தொகுப்பு தான்.
அப்போ என்ன இருக்குன்னா, தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய மனித சமூகம் இந்த நிலத்தின் மீது, புரியுதுங்களா?
ம், ம்.
மனிதன் வந்து அந்தர அந்தரம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம அந்த மொழியை சில சில நீங்கள் மனசில் நினச்சிக்கிறீங்க, அந்தரம் என்று ஒன்று கிடையவே கிடையாது அல்லங்களா?
ம், ம்.
அப்போ உங்களுடைய களம் என்னவா இருக்குது? இந்த நிலமா இருக்குது. அந்த நிலத்துக்குள்ளே வந்துக்கிட்டே போய் நலன் வந்து எப்படி முட்டி மோதுது பார்த்தீங்களா?
ம்.
அப்போ இந்த நிலம்தான் முதன்மையானது அப்படின்னு சொல்கிறது கூட, ஐயோ அதில் இருக்கக்கூடிய இயக்கம்தான்.
ம்.
இந்த நிலம் என்பது வந்துக்கிட்டு ஃபார்மாக வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, வடிவமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உள்ளடக்கம் என்பது வந்து இந்த மனித கூட்டம்.
ம்.
ஏன்னா மற்றதெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றதெல்லாம் படைப்புத்திறன் இல்லாமல் இருக்குது. மனிதன் மட்டும்தான் படைப்புத்திறனோடு இருக்கிறான்.
படைப்பு திறன்.
அப்போ இந்த நிலம் என்பது வடிவமாக இருந்தால் மனிதன் என்பது அதனுடைய உள்ளடக்கமாக இருக்கிறது. அப்போ